ஒரு சின்ன வீட்டில் அப்பா அம்மா ஒரு பெண் குழந்தை சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குழந்தையோட அம்மா கடைக்கு போகும்போதெல்லாம் அந்த குழந்தையும் கூட போகும். அப்போ அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை கேட்டு அந்த குழந்தை அழுகும். அந்த குழந்தையுடைய அம்மாவும் அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கி கொடுப்பாங்க. இப்படியே ஒவ்வொரு முறையும் சூப்பர் மார்க்கெட் போகும்போதெல்லாம் அந்த குழந்தை அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கி சாப்பிடும். ஒரு நாள் வீட்டில் அந்த குழந்தைக்கு வயிற்று வலி வந்து தன்னுடைய வயிற்றை கையால பிடிச்சி அழ ஆரம்பிக்கும். உடனே அந்த குழந்தையுடைய அம்மா அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் அந்த குழந்தையுடைய வயித்தை ஸ்கேன் மூலமா செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு கேன்சர் இருக்கிறது தெரிய வரும். அந்த டாக்டர் அந்த குழந்தையுடைய அம்மா கிட்ட உங்க குழந்தை அதிகமா சிப்ஸ் சாப்பிட்டதால கேன்சர் வந்திருக்குன்னு சொல்லுவாரு. அதை கேட்ட அந்த குழந்தையுடைய அம்மா தன்னுடைய குழந்தையை நினைச்சு அழ ஆரம்பிப்பாங்க. அப்ப அந்த குழந்தை எந்திரிச்சு வந்து தன்னுடைய அம்மா அழுகிறத பார்த்து அந்த குழந்தை சொல்லும், அம்மா இனிமே நான் கடையில சிப்ஸ் பாக்கெட் வாங்கி சாப்பிட மாட்டேன்னு. அப்ப அந்த குழந்தையுடைய அம்மா அந்த குழந்தையை கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிப்பாங்க. நீங்களும் உங்க குழந்தைக்கு இந்த மாதிரியான பாக்கெட்ல அடைச்ச சிப்ஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இனிமே கொடுக்க மாட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரியான கருத்துள்ள வீடியோக்களை பார்க்க சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.